பிரிந்து போக வேண்டும் என்று நினைத்தால் பிரிந்து போகுவதுதான் சரியான ஒரு தீர்வு. பிரிந்து போக நினைப்பவர்களை வந்து சேர்த்து வைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் சேர்ந்து வாழணும்னு கட்டாயப்படுத்த முடியாது. கட்டாயப்படுத்தினால் அது வாழ்க்கையாக இருக்க முடியாது. இது வந்து முஸ்லிம் பெண்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம் ஆண்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்குமான ஒரு அம்சம் இது. ஒரு விரும்பிய வாழ்க்கையை தான் வாழ முடியும். ஒருவர் விரும்பலைனாலே அந்த வாழ்க்கை வந்து அது வாழ்க்கை வாழ்க்கை ஆகாது. அப்ப இது எல்லாருக்கும் பொருத்தமானது. இப்போ இந்த பிரச்சனையை வந்து ஏதோ முஸ்லிம் சமூகத்திற்கு மட்டுமே உரித்தான சிக்கல் என்பது போல சித்தரிப்பதுதான் இங்க பிரச்சனையே. இப்ப இந்த வாரத்திலேயே இரண்டு சம்பவங்கள். ஒன்று, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முஸ்லிம் பெண் தன் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்திய கணவனை தலாக் சொல்லியிருக்கிறார், ஒரு முஸ்லிம் பெண். தமிழ்நாட்டில் ஒரு பெண் வரதட்சணை கேட்டு தன்னை துன்புறுத்திய கணவனை எதிர்கொள்ள முடியாமல் வீடியோ பேசி, வாட்ஸ்அப்பில் பேசி கதறி அழுது தற்கொலை செய்திருக்கிறார். இஸ்லாமிய பெண் உத்தரப்பிரதேசத்தில் வரதட்சணை கேட்ட கணவனை தலாக் செய்திருக்கிறார். இங்கே ஒரு இந்து சமூக பெண் தற்கொலை செய்திருக்கிறார். இப்போ இஸ்லாமிய ஆக்ட் சரி, மேரேஜ் ஆக்ட் சரி, இந்து மேரேஜ் ஆக்ட் தவறுன்னு எடுத்துக்கோமா? இந்த ரெண்டு கேஸ, இந்த வாரத்தில் நடந்த இந்த இரண்டு கேஸை வைத்துக்கொண்டு, அப்போ ஒரு பிடிக்காத கணவனை அல்லது துன்புறுத்துகிற கணவனை விவாகரத்து செய்யக்கூடிய உரிமை சட்டத்தில் இருப்பதனால் தான் உத்தரப்பிரதேசத்தில் அந்த பெண்மணி இன்னைக்கு தலாக் சொல்லியிருக்காங்க. சட்டத்தில் அப்படி ஒரு ஏற்பாடு இல்லைன்னா அவங்க எப்படி தலாக் சொல்லியிருக்க முடியும்? தலாக் சொன்னதோடு மட்டுமல்ல, வரதட்சணை தடுப்பு சட்டத்தின் கீழ் புகாரும் செய்திருக்கிறார்கள், அதாவது இந்திய சட்டத்தின் பிரகாரம். அப்போ அந்த சட்டத்தின் பிரகாரம் புகார் செய்யக்கூடாது, அவரை தண்டிக்க கூடாதுன்னு எங்கேயுமே இஸ்லாமிய ஷரியத் சட்டம் வந்து குறுக்க நிக்கல. இந்திய சட்டப்படியும் தண்டிக்கவும் முடியுது, இஸ்லாமிய சட்டத்தை பயன்படுத்தி அவரை விலக்கி வைக்கவும் முடியுது, தன்னை கொடுமைப்படுத்திய கணவனை. அப்ப சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குது, ரெண்டு சட்டத்திலையும், இந்திய சட்டத்திலும் இடம் இருக்குது, இஸ்லாமிய சட்டத்தின்படியும் இடம் இருக்குது. இந்த பக்கம் இந்து மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் திருமணம் செய்து கொண்ட ஒரு பெண் நீதிமன்றத்தினுடைய படிகள்ல போய் பல், இது ஒரு பெண் இன்னைக்கு நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது, நீதிமன்றத்துல போய் பார்த்தா பல லட்சம் பெண்களை நம்ம வந்து சொல்ல முடியும், பல ஆயிரம் பெண்களை சொல்ல முடியும். அப்போ இதை வந்து நாம பொதுமைப்படுத்தி பார்க்க முடியாது. இது ஒவ்வொரு கேஸா எடுத்து பார்க்கறதா இருந்தா நிறைய இப்படி பார்க்கலாம். சட்டத்தில் இடமில்லை. எந்த சட்டத்தில்? இஸ்லாமிய தனியார் சட்டத்தில் இப்படிப்பட்ட, அதாவது ஒரே மூச்சில் மூன்று தலாக் சொல்லி பெண்களை தலாக் செய்வதற்கு இடமில்லை. மூன்று தவணையில் சொல்லப்படக்கூடிய தலாக் என்பதுதான். அது புரிந்து கொள்ளாமல் செய்யக்கூடிய தவறை திருத்துவதற்கு முயற்சி செய்யலாம். சட்டத்தை ஒழிப்பது என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது.